சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு அழகான பண்ணை நிலம் பார்க்க போகிறோம். நம்ம சென்னை பாரிஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் ட்ராவலில் ஒரு அட்டகாசமான ஆன் ரோட்டில் ஒரு பண்ணை நிலம் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோட்டு நல்ல ஃப்ரண்டேஜோட, வளர்ந்த மரங்களோட, தேக்கு மாமரங்களோட ஒரு சூப்பர் ரேட்டில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ஒரு அட்டகாசமான பண்ணை நிலம் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படி வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்களே, நம்ம ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கரெக்டாக வெங்கலை வந்து அடைஞ்சாச்சுங்க. இதுதான் வெங்கல் கூட்டு ரோடுன்னு சொல்லுவாங்க. இது மெயின் பஜாரு. ஸ்ட்ரெயிட்டாக எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரியபாளையம் போயிடலாம். நம்ம லெஃப்ட் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணை நிலத்துக்கு போகிற வழி இதுதான். சீத்தஞ்சேரி, மெய்யூர், அதே சமயம் எடுத்துட்டிங்கன்னா கோணிப்பாளையம் இந்த ஏரியா வருங்க. இந்த வழிகள் உள்ளே கட் பண்ண ஒரு 600-700 மீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த ஏரியா. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்க ரோடுகளிலும் சென்னைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு ஏரியா இருக்குதாங்கிறது நிறையா மக்களுக்கு தெரியாது. அதே சமயம் நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர்லேருந்தும் நம்ம உள்ளே வரலாம், கும்மிடிப்பூண்டியிலேருந்து உள்ளே வரலாம், ஊத்துக்கோட்டையிலேருந்து உள்ளே வரலாம், அதே சமயம் சென்னை பாரிஸ்லேருந்து உள்ளே வரலாம், ரெட்ஹில்ஸ் வழியாக உள்ளே வரலாங்க. பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த ஏரியா. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு 15 கிலோமீட்டருக்கு ஃபாரஸ்ட் ஏரியா. ஃபாரஸ்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டருக்கு இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில தான், இயற்கை சார்ந்த சூழ்நிலையில் இருக்கும். கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க மக்களே. இது ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 18 சென்ட்டு ஆன் ரோடு, புஞ்சை நிலம். ஒரு அழகான பண்ணை நிலத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி 100% செட் ஆகும். ஆன் பஸ் ரோட்டில் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா ஃப்ரண்டேஜுங்க, ஒரு 120 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. வளர்ந்த தேக்கு மரங்கள் வந்து ஒரு 30 தேக்கு மரங்கள் இருக்குது, ஒரு 35 மாமரங்கள் இருக்குது. வருஷம் ஒரு 2 லட்ச ரூபாய் அதில் வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் தண்ணி வளம் வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு 30 அடி நீங்கள் போர் போட்டாலே போதுமானது. ஆல்ரெடி நம்மள்ட்ட போர் இருக்குது, இபி லைனும் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் உள்ளே வந்துட்டீங்கனாலே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை நிலங்கள் நிறைஞ்ச பகுதி. நம்ம ப்ராப்பர்ட்டியும் ஆன் ரோட்டில் இருக்கனால நம்ம காரை விட்டு உள்ளே இறங்கி நம்ம பண்ணை நிலத்துக்கு போயிடலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வளர்ந்த மரங்கள். ஒரு 35 மாமரங்கள் இருக்குது, ஒரு 30 தேக்கு மரங்கள் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஒட்டி இருக்கிற நிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணை நிலங்களாக தான் டெவலப் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை. பக்கங்கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள் இருக்குது. சென்னையிலேருந்து நம்ம ஒரு 1 ஹவர் ட்ராவலில் வந்துடலாம்.
இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்தீங்கன்னா இது மொத்தம் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 18 சென்ட்டு, புஞ்சை நிலம், ஆன் ரோடு. அப்படி ஒரு ஏக்கர் 18 சென்டோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா 62 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. உட்காந்து கொஞ்சம் ரேட்டு ஸ்லைடிங் நெகர்சபிள் பண்ணலாம். பாருங்கள், நல்லா தேக்கு மரம் எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள், நல்லா தரமாக வளர்ந்துருக்குதுங்க. மாமரம்லாம் நல்லா காய்ப்புள்ள மரங்கள். கிராவல் மண், மண்ணை பொறுத்த வரைக்கும் நல்லா கிராவல் மண். தேக்கு, மா, சப்போட்டா, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மர வகைகளில் நீங்கள் எது வச்சாலும், செம்மரம், இந்த மாதிரி மர வகைகளில் எது வச்சாலும் வேகமாக வளரக்கூடிய மண் இந்த மண். தண்ணி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிற காரணம்னா இந்த ஏரியாவில் அவ்வளோ அருமையான தண்ணி. இங்கேருந்து நம்மளுக்கு பூண்டி ஏரி வந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான். கரெக்டாக நம்ம திருவள்ளூர் வந்து ஒரு அரை மணி நேரம் பயணத்தில் போயிடலாம். ஒரு 30 கிலோமீட்டர் நம்ம திருவள்ளூர் போயிடலாம். அதே சமயம் ரெடில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டரில் நம்ம ரெடில்ஸ் டச் பண்ணிடலாம். பாருங்கள், ஆன் ரோட்டில் பஸ் போகுது பாருங்கள். பாரிஸ்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 65 கிலோமீட்டருங்க இந்த ஏரியா. கோயம்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர், 55 கிலோமீட்டருங்க. ஆன் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மென்மேலும் நன்றிங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுனால தான் நாங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் அனைத்து விதமான ப்ராப்பர்ட்டியும் கொடுத்துட்ருக்கோம். ஃபார்ம் லேண்டு கொடுக்குறோம், குடோன்ஸ் கொடுக்குறோம், வேர் ஹவுஸ் கொடுக்குறோம், வீட்டு மனைகள் கொடுக்குறோம், இன்ஸ்டால்மெண்ட்டில் வீட்டு மனைகள் கொடுக்குறோம். எதாக இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட தேவையை நாங்கள் பூர்த்தி பண்ண ரெடியாக இருக்கிறோம். சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர், என்றும் அன்புடன். பாருங்கள், ப்ராப்பர்ட்டி அட்டகாசமாக அருமையாக ஆன் ரோட்டில் இருக்குது. திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.